தமிழகத்தில் பொதுமக்களுக்கு இலவசமாக சட்ட பிரச்சனைகளை தீர்த்து 234 தொகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை கொண்டு இயங்கி வரும் இலவச சட்ட உதவி சங்கம். அந்த வகையில் நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இலவச சட்ட உதவி சங்கத்தின் நிறுவனரும் மக்களின் சட்ட பாதுகாவலர் திரு கராத்தே ஏ.பி. ராஜா அவர்கள் கலந்து கொண்டார். இதில் நெய்வேலி தெற்கு தொகுதி தலைவர் திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் திரு அசோக்குமார், பொருளாளர் திரு ராஜ்குமார், துணைத் தலைவர் திரு விமல்ராஜ் ஆகியோர் முன்னணியில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் மற்றும் சங்க வளர்ச்சி முன்னேற்றத்திற்கு சில ஆலோசனை வழங்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய சங்கத்தின் நிறுவனர் திரு கராத்தே ஏ.பி. ராஜா அவர்கள் Success TV க்கு பேசிய போது, மக்களின் பிரச்சனைகளை நம்ம சங்க வழக்கறிஞர்களை கொண்டு இலவசமாக ஆலோசனை வழங்கி பின்பு சட்ட ரீதியாக நாம் எதிர்கொள்ள வேண்டும். மக்களின் உரிமைக்காக பாடுபடும் ஒரே சங்கம் நம்ம இலவச சட்ட உதவி சங்கம். கூட்டத்தில் மாநில பொருளாளர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பாலமுருகன் மற்றும் நெய்வேலி தொகுதி நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர், ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி.